ஸ்டாலின் திட்டத்தோட பேக்ரவுண்ட் பற்றி சொல்லியிருக்காரு. என்னோட சேர்ந்து நம்ம ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை செயலர் லக்ஷ்மி பிரியா மேடம், அதே மாதிரி நம்மளோட தொழிலாளர் நலத்துறை செயலர் வீரராகவ ராவ், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹெல்த் மிஷனோட எம்டி அவர் டாக்டர் அருண் தம்புராஜ், அப்புறம் வினீத், அதுக்கப்புறம் நம்மளோட லேபர் டிபார்ட்மெண்ட் லேபர் கமிஷனர், அவங்க எல்லாரும் கூட இருக்காங்க. ஏற்கனவே சொன்னவாறு தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போது வளர்ந்து வரும் நாடுகள், வளர்ச்சி பெற்ற நாடுகளில் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது வந்து இந்த தொற்றா நோய்கள். நம்ம வந்து எல்லா குறியீடுலேயும் முன்னிலையில் தமிழ்நாடு வந்து ஒரு முன்னிலை மாநிலத்தில் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். தாய் சேய் நலம் அது மாதிரி எல்லா இதுலேயும் நம்ம முன்னிலையில் இருக்கும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய வருங்கால சவால்கள் பூராவுமே ம மக்கள் வந்து தன்னோட குறிப்பாக விளிம்பு நிலை மக்கள், அடித்தள மக்கள், பணியில் இருக்கும் மக்கள், அதே மாதிரி பழங்குடியினர், அதே மாதிரி நம்மளோட ஃபீல்டில் க களப்பணியில் இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்கள் மற்றும் சாதாரண மக்கள், அவங்க என்ன பண்ணிக்கிறாங்கன்னாக்க முன்கூட்டியே தன்னோட உடலை பரிசோதிப்பதில் இல்லை. இப்போ நம்மளோட அரசு மருத்துவமனைகளில் ஏழு லட்சம் உள்நோயாளிகள் நாளொன்றுக்கு வராங்க. எழுபதாயிரத்துக்கு மேலே படுக்கைகளில் க வெளி புறநோயாளிகள் ஏழு லட்சம் பேர், உள்நோயாளிகள் எழுபதாயிரம் பேர், டெலிவரிக்கு ஒரு ரெண்டாயிரம் வரைக்கும் வரும் நிலை இருந்த போதிலும் முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் ரோபஸ்ட் அரசு மற்றும் தனியார் பங்களிப்பு இருந்த போதிலும் நமக்கு இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு நலன் காக்கும் ஸ்டாலின் என்ற திட்டம் க அறிமுகப்படுத்தக்கூடிய கட்டாயம் எதுன்னா பர்டிகுலர்லி அந்த இன்டீரியர் ஏரியாஸ் இதில் வந்து மக்கள் வந்து முன்கூட்டியே தன்னை பரிசோதிப்பதில்லை. அதற்கு தான் தொழில்நுட்ப ரீதியில் ரொம்ப பல திட்டங்கள் இதுக்கு முன்னாடியும் நம்ம அறிமுகப்படுத்தி செயல்படுத்திட்டு இருக்கோம். மத்திய மாநில அரசு திட்டங்கள் இருக்குது. இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம குறிப்பாக நாற்பது வயசுக்கு மேற்பட்டோர்னு சொன்னால் கூட அனைவரும் வரலாம். நாளை முதல் நம்ம மாவட்டந்தோறும் ப்ரிஃபரபிளி அரசு விடுமுறை இல்லாத நாட்களில் சனிக்கிழமை கேம்ப் நடக்கும். இது வந்து ஒரு ஸ்பெஷலைஸ்ட் கேம்ப், ஒரு சிறப்பு முகாம்கள். இதில் வந்து கம்ப்ளீட்டாக நம்ம பரவலாக்கப்பட்ட அட் கீழே நடக்கக்கூடிய கேம்ப். இந்த கேம்புக்கும் மற்ற கேம்புக்கும் வித்தியாசம் என்னன்னாக்க நம்மளோட டயக்னோஸ்டிக் இதில் நாற்பது வயசுக்கு மேற்பட்டோர் மட்டும் இல்லாமல் இரத்த நோய், இரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இருதய ரிலேட்டட் கண்டிஷன், அப்புறம் மனநல பாதிக்கப்பட்டவர்கள் மாதிரி சந்தேகம் இருக்கக்கூடியவர்கள், கர்ப்பிணி தாய்மார்கள், பாலூட்டும் தாய்மார்கள், அதே மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள பிள்ளைகள், அதுக்கப்புறம் மாற்றுத்திறனாளிகள், பழங்குடியினர், அதுக்கப்புறம் மற்றும் எக்கனாமிக்கலி பொருளாதார பின்னகர் எல்லாருமே, ஏன் அனைவருமே இந்த முகாம்களை அந்த அந்த பகுதிகளில் அந்த மாவட்ட ஆட்சியர் மூலமாக அறிக்கட்டும். நா நாளை தினம் மனு தமிழ்நாடு முதலமைச்சர் சென்னையில் இதை துவங்க இருக்கிறார்கள். இந்த கேம்பில் இன்னொன்று நம்ம ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நாலு கேம்புகள் ஐம்பத்தாறு இருநூற்றி ஐம்பத்தாறு கேம்புகள். இதில் ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கேம்புகள், முந்நூற்றி எண்பத்தெட்டு சுகாதார யூனிட், த்ரீ எயிட்டி எயிட் சுகாதார ஒன்று யூனிட்டில் மூணு, ஒரு ஒன்றியத்துக்கு மூன்று என்ற அடிப்படையிலும், சென்னை மாநகராட்சியில் பதினஞ்சு மண்டலங்கள்லையும் பெரிய அஞ்சு மா மாநகராட்சிகளில் இருபது என்ற வீதத்திலும், பத்தொம்போது இதர மாநகர மாநகராட்சிகளில் ஐம்பத்தேழு கேம்புகள் இருக்கும். இதில் என்ன வித்தியாசம்னா, கீ சர்வீசஸ் ஒரே இடத்துல டெக்னாலஜிக்கலி அட்வான்ஸ்டாக காம்ப்ரிஹென்சிவ் மெடிக்கல் ஸ்க்ரீனிங் நம்ம எல்லா இடத்துலையும் பண்ணுறோம். பட் இந்த நோய் கண்டறியதற்கு அது மட்டும் இல்லாமல் அனைத்து வகையான சப்போர்ட் சிஸ்டம், இந்த டெக் நம்மளோட டயக்னோஸ்டிக் ஃபெசிலிட்டிஸ் அதே இடத்தில் ஒரே நாளில் லேப் டெஸ்ட்டும் நம்ம பார் கோடிங் பண்ணி வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பி ஈவினிங்குள்ளேயே ரிசல்ட் வர மாதிரியும், அது மட்டும் இல்லாமல் கூடுதல் வசதிகள் என்னென்னா, இப்போ நம்ம இதர துறைகள் இருக்காங்க இல்லையா, ஏதாவது காரணத்தில் முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் பதிவு பண்ணலை அவங்க, அதற்கான வசதி. அதே மாதிரி இருபத்தைந்துக்கு மேற்பட்ட மருத்துவர்களும் இருநூறுக்கு மேற்பட்ட அலைடு ஹெல்த் சர்வீசஸ் பீப்புளும் அங்கே இருக்காங்க, தன்னார்வலர்கள், அப்புறம் சில பகுதிகளில் தானாக வரக்கூடிய ரோட்டரி லைன்ஸ் போன்றவர்கள் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தன்னோட டிசபிலிட்டி, மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க, அந்த ஐடென்டிட்டி கார்டு வேணும் அப்படின்னா அதுவும் அதே இடத்துல கிடைக்கக்கூடிய வகையிலும், அதே மாதிரி அந்த பகுதியில் இருக்கிற தூய்மை பணியாளர்கள் அவங்களால் தான் போக முடிய மாட்டேங்கிறது, அந்த மாதிரி அவங்களுக்கு ஸ்பெஷலாக அவங்கள முகாமில் கூட்டிகிட்டு வர்றதுக்கு, அதே மாதிரி நம்ம இடத்துல பல பேர் வேலை செய்கிறாங்க, ஆனால் அவங்களுக்கு இந்த வசதி, கட்டட தொழிலில் இருக்காங்க பல்வேறு, அதை பற்றி இவங்க சொல்லுவாங்க. இது எல்லாமே அங்கே மல்டி டயர்டாக இந்த வசதிகள் நாளை முதல் நடக்கும். அதற்கு மாநில அளவில் கண்காணிப்பு குழு வந்து தலைமை செயலாளர் தலைமையில் பல்துறைகள், இது வந்து சுகாதாரத்துறையோட மையமாக கொண்டு இருக்கக்கூடிய திட்டமாக இருந்தால் கூட உங்களுக்கு தெரியுங்க, ஒரு சுகாதாரங்கிறது சோஷியல் டிட்டர்மினன்ட், சமுதாயத்தில் பல குறியீடுகள் சேர்ந்து தான் சுகாதாரம் வருது. அந்த வகையில் அனைத்து துறைகளும் ஒருங்கிணைந்து இருபதுக்கு மேற்பட்ட அதிகாரிகள் இதை மாநில அளவில் ஆய்வு பண்ணுவாங்க. குறிப்பாக சமூக நலன், ஊரக வளர்ச்சி, மாற்றுத்திறனாளிகள் மற்றும் பழங்குடியினர், லேபர் டிபார்ட்மெண்ட் எல்லாம். மாவட்ட லெவலில் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், உள்ளாட்சி அமைப்பு, that is local administrative and சுகாதார அதிகாரிகள் மட்டும் இல்லாமல் இதே மாதிரி உள்ள துறைகளோட இந்த இதை பண்ணுவாங்க. கண்காணிப்பு மற்றும் real time tracking, health management information சிஸ்டம்னு இதில் அவங்கள பதிவு பண்ணும்போது அவர் எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அவரோட ரெக்கார்டு அங்கே வர மாதிரி அந்த இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம். வாரந்தோறும் இது ஆய்வு செய்யப்படும். அப்புறம் மாதந்தோறும் இது ஆய்வுக்கு எடுத்தப்பட்டு நோயை வராமல் தடுக்கிறதுக்கான முதல் முயற்சி வாழ்வாதார மாற்றங்கள், உணவில் ஏதாவது நம்ம சற்றே குறைன்னு சொல்லுவோம். ஏற்கனவே நம்ம உணவு பார்த்து க க நம்மளோட சுகாதாரத்துறை செயலர் சொன்ன மாதிரி உப்பை சற்று குறை, எண்ணெயை சற்று குறை, சர்க்கரையை சற்று குறை போன்ற விழிப்புணர்வு வாசகங்கள், விழிப்புணர்வு கைடன்சஸ் அதெல்லாமும் சேர்க்கப்படும். அதோடு மட்டுமல்லாமல் நம்ம இந்திய மருத்துவம், அதில் வரலாற்று சிறப்பு பல்வேறு நல்ல மருத்துவர்கள் ஐந்து வகையான இந்திய மருத்துவமும் அந்தந்த முகாம்கள்லையும் இருக்கும். ஒரு பக்கம் ஸ்பெஷலிஸ்ட் சர்வீசஸ், உயர்தர சிகிச்சைக்குள்ள நிபுணர்கள், அதற்கு தேவையான உயர்தர எக்யூப்மெண்ட். இன்னொரு பக்கம் இந்திய மருத்துவம் போன்றவை, அப்புறம் அலைடு பீப்புளும் இருப்பாங்க. மற்ற துறைகளும் சர்வீசஸ் கொடுக்கும். இதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் நம்ம சுகாதாரத்துறை மற்ற துறையோடு இணைந்து செயல்படுத்தி வருகிறது. இதுதாங்க எங்களோட முதல் கட்ட இது. இதற்கான விரிவான பத்திரிகை அறிக்கையெல்லாம் வந்து சுகாதாரத்துறை செயலர் போன்றவர்கள் வழங்குவாங்க. மற்ற ரெண்டு செக் செக்ரட்டரிஸ்க்கு
இந்த இந்த சிறப்பு முகாம்களில் வந்து நம்மளுடைய ஆதிதிராவிட மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக வந்து நம்ம தூய்மை பணியாளர்களையும் அதே போல் நம்மளுடைய லேபர் துறை லேபர் செக்ரட்டரி அவர்களினுடைய மு முயற்சியின் காரணமாக நம்மளுடைய அன்ஆர்கனைஸ்ட் லேபரர்ஸையும் இந்த நம்மளுடைய கேம்புக்கு மொபிலைஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அது குறித்து.
எப்படி வந்துடுறீங்க?
எங்களுடைய துறை சார்பாக தூய்மை பணியாளர்கள் நலவாரியம் உள்ளது. தூய்மை பணியாளர் நலவாரியத்தில் சுமார் மூன்று லட்சம் மக்கள் உறுப்பினராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான ஆக்குபேஷன் ஹசார்டுக்கு ஹசார்டுக்கான இன்வெஸ்டிகேஷன்ஸ் வந்து இந்த நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்தில் வந்து நாங்கள் பொறுப்பெடுக்கின்றோம். எங்கள் துறையானது வந்து இந்த இந்த தூய்மை பணியாளர்களை வந்து அந்தந்த ஒர்க் பிளேஸில் மொபிலைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து கேம்புக்கு கொண்டு வரது எங்களுடைய துறையில் செயல்படும். இது தவிர்த்து பழங்குடியினர் நல நல வாரியத்தில் இருக்கும் உறுப்பினர்களுக்கு பழங்குடியினர்கள் சம்பந்தமான ஜெனட்டிக் டிசீஸோடைய இன்வெஸ்டிகேஷன் அண்ட் அதற்கான அதற்கான அதற்கு அதாவது அதற்கான தேவைகளையும் சிகிச்சை முறையும் நாங்கள் இந்த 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 திட்டத்தில் வந்து செய்கிற மாதிரி இருக்கிறோம். இதற்காகவும் பழங்குடியினரை வந்து நாங்கள் வந்து மொபிலைஸ் பண்ணி அவங்களுக்கு வந்து இந்த கேம்ப்ல வந்து நாங்கள் கொண்டு வந்துட்டு வரோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஆ, நம்மளுடைய தொழிலாளர் நல வாரிய நலத்துறை மூலியமாக தொழிலாளர் நலத்துறையின் கீழ் இருபது அமைப்பு சாரா தொழிலாளர் நல வாரியங்கள் செயல்படுத்த இருக்கின்றன. குறிப்பாக தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர் நல வாரியம், தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சமூக பாதுகாப்பு நல வாரியம், அதே மாதிரி தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார்கள் வாகன பழுது பார்க்கும் தொழிலாளர் நல வாரியம், அதே மாதிரி உப்பள தொழிலாளர் நல வாரியம் உள்ளிட்ட இருபது தொழிலாளர் நல வாரியங்கள் நம்மளோட துறை மூலியமாக செயல்படுத்திட்டே இருக்கோம். இதில் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு லட்சத்து ஐம்பத்தாறாயிரம் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதில் பதிவு பெற்றிருக்கிறார்கள். தங்களோட தொழிலில் ஈடுபட்டுட்டே இருந்து தங்களுடைய ஹெல்த் வந்து கான்ஷியஸாக இல்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்பு. அதே மாதிரி தொழில் ரீதியாக இருக்கின்ற ஆக்குபேஷனல் டிசீசஸ் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்காக முன்கூடிய ப்ரிவென்டிவ் ஹெல்த் கேர் இந்த நம்மளுடைய அரசினுடைய சிறப்பு திட்டமான நலன் காக்கும் ஸ்டாலின் திட்டத்து மூலியமாக ஸ்பெஷலைஸ்டு ஹெல்த் கேர் வந்து நம்மளுடைய தொழிலாளர்களுக்கு செயல்படுறதுக்காக துறை வந்து நான் குறிப்பாக கட்டுமான தொழிலாளர் பார்க்குறோன்னா குவாரி பணியாளர்கள், சாலை பணியாளர்கள் விட்டு நிறைய பேர் வந்து அவருடைய தொழிலில் ஈடுபட்டுட்டு அவரோட ஹெல்த் நெக்லெக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. அவருக்கு வந்து ப்ரிவென்டிவ் கேர் வந்து மிக முக்கியமானது. இந்த ஸ்கீம் மூலியமாக அவங்க அனைவருக்கும் நல்ல விழிப்புணர்வு கொடுத்துட்டு மாவட்டந்தோறும் நடத்தக்கூடிய முகாம்களில் துறை மூலியமாக அவங்களுக்கு ஃபெசிலிட்டேட் பண்ணி இந்த கேம்ப்ஸில் பங்கேற்றுட்டோன்னா அவருடைய ப்ரிவென்டிவ் ஹெல்த்து செக் பண்ணிவிட்டு ஏதாவது நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருந்தால் முன்கூடியாக தவிர்க்க உண்டான நடவடிக்கைகள் வந்து துறை ஈடுபடும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ல நிறைய க்ரௌடு வந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய மனுக்கள் பெற அந்த க்ரௌடு மேனேஜ்மெண்ட்டுக்கு எதுவும் நம்ம பிளான் பண்ணிருக்கோமா சார்? நிறைய பேர் வந்துடுறாங்க.
இப்போ டூ இஷ்யூஸ்ங்க. ஒன் வந்து அந்தந்த இடத்துல அனைத்து துறையோட ஒருங்கிணைப்பு கூட்டத்தோட கோஆர்டினேட் பண்ணி தான் பண்ணுறோம். இந்த கூட்டத்தை சமாளிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இன்னொன்று நான் இதில் சொல்ல விட்டது என்னென்னா, நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது மாதிரி கேம்ப் நடத்திட்டே இருப்போமே, நடத்தும் போது இதை லிங்க் பண்ண போகிறோம். முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தோட மருத்துவமனைகள், அரசு மருத்துவமனைகள், இதில் அந்த பதினேழு வகையான ஜென்ரல் மெடிசனாக இருக்கட்டும், கார்டியாலஜி, நியூராலஜி, சை க க நம்ம சைக்கியாட்ரி, அதே மாதிரி எலும்பியல், தோல் மருத்துவர்கள், பல்வேறு ஆங்கிளில் நம்ம நம்ம மக்களோட ஜென்ரலாக எனக்கு ஒன்றுமே இன்றைக்கி உடம்புல காய்ச்சல் இருந்தால் அந்த மாதிரி தான் மருத்துவமனைக்கு போகிறாங்களே தவிர்த்து ஏற்கனவே உள்ள அறிகுறியை விட்டுறாங்க. ஸோ அதனால தான் இந்த பதினேழு வகையான நுரையீரலாக இருக்கட்டும், நீர் சர்க்கரையாக இருக்கட்டும், உடற்பயிற்சி மருத்துவம், உளவியல், அந்த மாதிரி அனைத்து வகையான பயிற்சிகள். செகண்ட் டயக்னோஸ்டிக் ஸ்டெப் டப்லையும் எல்லா வசதிகளும் இருக்கிறதுனால அங்கேயே அவங்கள லிங்க் பண்ணி தொடர் சிகிச்சை கொண்டு வரோம். ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, உடல் கம்ப்ளீட்டாக நமக்கு டவுன் ஆன பிறகு தான் போகிறாங்க. இப்போ குறிப்பாக புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் இப்போ இப்போல்லாம் அந்த ஸ்டேஜ் லெவலே மாறி உயர்தர மருத்துவ சிகிச்சை இலவசமாக பதினொன்று நமக்கு அரசுலேயே லீனாக் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இருக்கும்போது இது இருக்குங்கிறதே பலருக்கு தெரியாமல் டக்குன்னு என்ன பண்ணுறாங்கன்னா முடியிற நேரத்தில் வரும்பொழுது அவங்களுக்கு பாதிப்படுது. ஸோ அந்த வகையில் தான் இது பயன்படும். டெஃபினட்டாக க்ரௌட் கண்ட்ரோலுக்கு அதுக்கப்புறம் காவல்துறையோட இணைந்து எல்லாமே கோஆர்டினேட்டடாக பண்ணுறோம். அதே மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தில் அன்றைய தினம் விடுமுறை நாட் that is பொது அரசு விடுமுறை, அதுக்கு மாற்று ஏற்பாடுகள் போன்றவை நல்லா அந்த லோக்கலாக அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்தி இதை பயன்படுத்துறதுக்கு அங்கேயும் ஏற்பாடு செஞ்சுருக்கோங்க.
அரசு
சார், இப்போ கேம்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாநகராட்சி சார்பாக மாநகராட்சி பல மாநகராட்சியில் வந்து எக்யூப்மெண்ட் நல்லாயிருக்கும். அவங்க அந்த மாதிரியான ஒரு அந்த முகாம்லாம் பண்ணுவீங்க. இப்போ ஊரக பகுதியில் வந்து எந்த மாதிரியான இது இருக்கும் அந்த இந்த சிறப்பு முகாமில்? ஏன்னா எல்லா எக்யூப்மெண்ட் சிறந்த டாக்டரும் உங்களுக்கு இங்கே இருப்பாங்க, மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருப்பாங்க. ஒரு டிஸ்ட்ரிக்டில் பண்ணும்போது இன்டீரியரான ஒரு ஒன்றிய பகுதியில் அந்த ஹில் ஸ்டேஷன் ம மலை சார்ந்த பகுதியில் பண்ணும்போது அப்போ அப்போ வந்து எந்தெந்த மாதிரியான மருத்துவ.
ஊர்லாம் அதை வச்சு கேம்ப் பண்ண போகிறீங்க?
உங்களுக்கு இது ஒரு ரொம்ப நல்ல கேள்விங்க. நான் இந்த சுகாதாரத்துறை நிறைய ஆண்டு சாரோடையும் கூட இணைந்து பணியாற்றினாலும் நான் சொன்னேன், இந்தியாவிலேயே மேக்சிமம் மருத்துவர் பதிவு செய்த ஒரு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே மருத்துவர்கள் மற்றும் ஸ்பெஷலிஸ்ட் பதிவு செய்து இருக்கக்கூடிய மாநிலம் இது. வேறு எந்த அளவுலேயும் முப்பத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகள் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தேழு இடத்துல மாவட்ட தலைமுறை மருத்துவ மருத்துவமனை இருக்குது, நூறுக்கும் மேற்பட்ட தாலுகா மருத்துவமனை இருக்குது. அது இல்லாமல் இங்கே தான் ரொம்ப வைப்ரண்ட்டாக Indian Medical Association, Indian Association of Paediatrics, அந்த மாதிரி ஒரு ஃபாக்ஸிங்கிறது கைனகாலஜி, எல்லா அசோசியேஷன்ஸும் அவங்க தன்னோட மருத்துவ மருத்துவர்களையும் அதே மாதிரி நம்ம மாநிலம்தான் பரவலாக்கப்பட்ட வளர்ச்சியில் இந்த மருத்துவ வளர்ச்சி இருக்கிறதுனால தான் உலக அளவில் இதை பாராட்டும் பொழுது தனியார் மருத்துவர்களும் ஏதோ சென்னை மட்டும், கோயம்புத்தூர் மட்டும், மதுரை மட்டுமோ திருச்சி மட்டும் இல்லை, பரவலாக்கப்பட்ட பகுதியில் அவங்களும் தன்னை வாலண்டியர் பேசிஸில் இங்கே கொண்டு வரதுனால அந்த ஸ்பெஷலிஸ்ட் சர்வீசஸ் எல்லா இடத்துலையும் கொண்டு செல்ல நோக்கத்தில் தான் இந்த கேம்ப் பண்ணுறோம். அதர்வைஸ் நமக்கு மக்களை தேடி மருத்துவத்தில் நம்ம வீட்டுக்கு தேடி அவங்களுக்கு மருந்தை கொடுத்துட்ருக்கோம். இதர நோய் வந்ததுன்னாக்க நம்ம அரசோ தனியாரோ பங்களிப்போட இருக்க சிஎம் ஹெல்த் இன்சூரன்ஸ் தர்றோம். ஸோ அந்த ஒரு வித்தியாசமான முயற்சி இது. டெஃபினட்டாக இதில் நம்ம டார்கெட் பண்ணுறது குறிப்பாக ஹை ரிஸ்க் பீப்புளை அதை ட்ரையாஜ் பண்ணுறதுங்கிறது. இங்கே இன்னொன்று என்னென்னா, ஜென்ரலாக எல்லாரையும் பார்க்காம முன்னாடியே பல்வேறு குறை தீர்க்கும் நாளில் வரக்கூடியதில் ட்ரையாஜ் பண்ணி அவங்களில் யார் யாருக்கெல்லாம் இப்படி நெக்லெக்ட் பண்ணுறாங்க, பல பேர் எல்லாமே நார்மலாக இருக்குன்னு செக் பண்ணும்போது தான் முந்நூற்றி ஐம்பதுன்னு சுகர் தெரியுது. இல்லையா வந்து ஸ்மால் கட்டி இருக்குது, யார்ட்டுமே சொல்லியிருக்க மாட்டாங்க, அங்கே போய் செக்கப் பண்ணுவாங்க. அப்புறம் நம்ம கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் இருக்குது, கூச்சப்படுவாங்க. இந்த மாதிரி கேம்பில் எல்லாத்தோடு சேர்ந்து போய் பண்ணும்போது முதல் கட்டத்திலேயே கண்டுபிடிச்சி இப்போலாம் என்சைமேட்டிக் ட்ரீட்மெண்ட் எல்லாமே அரசில் இலவசமாக கிடைக்கக்கூடிய அரசுங்கிறது தமிழ்நாட்டு அரசில் தான் இந்த அளவுக்கு வசதி இருக்குது. அதுக்கப்புறம் இன்சூரன்ஸ் வசதியும் இருக்குது. ஸோ இது எல்லாத்தையும் அவங்களுக்கு அந்த அடுத்த ஸ்டேஜுக்கு ஒரு வரும்போது ஒரு மருத்துவமனைக்கு இந்த மாதிரி தொற்றா நோய் காரணமாக பாதிப்பில் உள்ளாக்கி இறக்கும் நிலையில் போகாமல் அதை வராமல் தடுக்கிறது, வந்தால் அதை கட்டுப்படுத்துவது, குணப்படுத்தக்கூடிய நோயை குணப்படுத்துவது, கட்டுப்படுத்த நோயை கட்டுப்படுத்தி தொடர்ந்து அவர்களுக்கு மற்ற ஆலோசனைகள் வழங்கி உடற்பயிற்சி, லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன் மற்றும் இந்தியன் மெடிசினில் அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய வசதிகளை அவங்களுக்கு கொண்டு செல்வது போன்றது பன்முக நடவடிக்கை இதில் எடுக்கப்பட்டு வருகிறது.
தனியார் மருத்துவமனை எத்தனை பேர் சார் இதில் இருக்காங்க?
சார், இந்த கேம்ப்
தனியார் மருத்துவமனை எத்தனை பேர் உங்களோட இதுக்கு வந்து டைஅப் பண்ணுறாங்க?
இது இந்த நம்மளுடைய முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டத்தில் நம்ம எட்நூறுக்கு மேற்பட்ட மருத்துவமனைகள் இருக்குது. அவங்க அனைவரையும் இதில் ஒருங்கிணைக்கிறோம். அது இல்லாமல் இந்த நம்மளுடைய இந்திய மருத்துவ சங்கம் கூட மீட்டிங்லாம் வச்சு அவங்க வந்து அவங்களுடைய முழு ஒத்துழைப்பு தரேன்னு சொல்லியிருக்காங்க.
சார், இப்போ இந்த கேம்ப் வந்து எவ்வளோ நாள் நம்ம நடத்த போகிறோம்? அப்புறம் அந்தந்த ஏரியாஸில் நடத்த போகிறோம். அதை எப்படி ப- பொதுமக்களுக்கு வந்து அவேராக இருக்கும்?
இல்லை, இது ஒரு க ஒரு நம்ம முந்நூற்றி எட்டு ரூரல் பிளாக்ஸ் இருக்குங்க, ஊரக வகை ஒன்றியம்னு சொல்லுவோம். அதில் மூணு ஒரு மூணு பிளாக்கில் வீதம் ஒரு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி நாலு கேம்ப் நடத்த போகிறோம். இது ஆகஸ்ட்லேருந்து அடுத்த பிப்ரவரி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறமும் தேவைக்கேற்ப அது தொடங்கும். சென்னை மாநகராட்சியில் நம்ம ஒரு ஜோனுக்கு ஒன்று, பதினஞ்சு ஜோன்னா ஒரு ஜோனுக்கு ஒன்று. கோயம்புத்தூர், மதுரை, சேலம், திருச்சி, திருப்பூரில் இர இருபது அந்த மாதிரி உள்ள அஞ்சு பெரிய மாநகராட்சியில் இருபது அவங்களுக்கு ஒரு சிட்டிக்கு நாலு என்ற முகாம்கள். அதுக்கப்புறம் மற்ற இதில் பத்தொம்போது ஸ்மாலர் கார்பரேஷனில். இதில் டெக்னிக்கலி இதில் நம்ம ஒரு டயக்னைஸ் பண்ணால் ஒரு எண்பதுலேருந்து எண்பத்து விழுக்காடு பீப்புளுக்கு ஒரு எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு வரலாம், இல்லையா எழுபது வரலாம். இதை நம்ம இப்போ சொல்ல முடியாது, ஹெச்எம்ஐஎஸ் மூலமாக. மற்றவங்க யாருக்கு தொடர் சிகிச்சை வரும் உடனடியாக லிங்க் பண்ணி விட்டுருவோம். அதுக்கப்புறம் நீ தொடர் சிகிச்சை எடுக்கணும்ப்பா அப்படின்னு. ஸோ இது வந்து அந்த கேம்போட முடியாது. கேம்ப் வந்து ஒரு அவங்கள அறிமுக நிலையில் கண்டுபிடித்து தொடர் சிகிச்சை சொல்கிறதுக்கு தான். இதற்கு தான் அவங்களுக்கு ஃபுல் அந்த செட்டே கொடுக்குறோங்க. அது ஆண் பெண், அது மாதிரி டிரான்ஸ்ஜெண்டராக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு இதை கொடுத்து அந்த ஒரு ஹெச்எம்ஐஎஸ்ல இப்போ மூன்றுங்கிறது நம்மளோட எலக்ட்ரானிக் ஹெல்த் ரெக்கார்ட்ஸும் ரொம்ப உயர்தர எலக்ட்ரானிக் ஹெல்த் ரெக்கார்ட் தனியார் மருத்துவமனை மாதிரி தமிழ்நாட்டில் இருக்குது. அந்த நம்பர் பழக்கினா எங்கே போனாலும் அவங்களுக்கு தொடர் சிகிச்சை வரும். அப்புறம் நம்மளாலேயும் கண்காணிக்க முடியும், இவர் வரல, இவர் வந்து தொடர் சிகிச்சை எடுக்கலை அப்படிங்கிற இது. ஸோ ஏன்னா அனைத்து வகையான ஒரு பக்கம் நமக்கு தொற்று நோய் சவாலாக இருந்தது, உங்களுக்கே தெரியும், டெங்கு, பன்றி காய்ச்சல், இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி நிறைய கோவிட் கட்டுப்பாட்டிலலாம் நல்ல உலகளவில் தமிழ்நாட்டுக்கு நல்ல பாராட்டே கிடைச்சது. அந்த நேரத்தில் தொற்றா நோய்களை எல்லாருமே கண்டுகொள்வதில்லை, ஏனென்றால் அது அவருக்கு வந்துடுது. அதையும் நம்ம வந்து தமிழ்நாடு அரசு வந்து முன்னோடியாக இருந்து தொற்றா நோயும் நம்ம வராமல் தடுக்கணும். ஏன் மன அழுத்தம் அது ஒரு மிக முக்கியமான ஒரு இதில் இருக்குது. நிறைய பேர் மன அழுத்தத்தை சொல்ல மாட்டேங்கிறாங்க, பிரச்சனை வந்ததுக்கப்புறம் தெரியுது. ஸோ அனைத்து வகையான தொற்றா நோய்னா இமீடியட்டாக ரத்த அழுத்தம், சர்க்கரை நோய், இதய நோய் அப்படின்னு ஒருத்தருக்கு வராரு, கண்ணு கீழே பையா இருக்குது அப்படின்னாக்கா அவருக்கு செக்கப் பண்ணி ஏன்பா பையா இருக்குது, தூக்கம் இல்லையா, இல்லையா நிஜமாக வேறு எதா, அதே மாதிரி நுரையீரல், கல்லீரலில் பிரச்சனை இருக்குது, இதெல்லாமே நம்ம வந்து ஒரு பிரச்சனை வந்த பிறகு தான் வராங்க. ஜாண்டிஸ் வந்துரு சார் அப்படின்னு. அதுக்கு முன்கூட்டியே அறிகுறிகளை கண்டுபிடிச்சு அவரை எப்படி நம்ம வராமல் தடுக்கிறது, வரலைன்னா ஒன்றுமே இல்லைன்னா சந்தோஷமாக போ, இல்லை ஏதோ இருக்குன்னா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தொடர் சிகிச்சை கிடைக்கும். அந்த மாதிரி உள்ள நோக்கத்தில் தான் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு.
சார், புற்றுநோய்க்கான புற்றுநோய்க்கான பரிசோதனைகள் இந்த கேம்ப்ல எடுக்கப்படுமா? அதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் இருக்குங்களா?
டெஃபினட்டாக இருக்க.
ஃபஸ்ட்டு வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் வந்து இப்போ பத்தாயிரம் இடத்துல பல்வேறு துறைகள், அதுலேயும் வந்து ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டு ஒரு ஸ்டால் வச்சுருக்காங்க.
ஆ
ஸோ அது வந்து இன்னும் அதை விட குறுகிய பாப்புலேஷனுக்கு கேட்டர் பண்ணுற மாதிரி அதுலேயே ஐடென்டிஃபை பண்ணி அது அந்தந்த அங்கங்கே நடக்கும் வந்து நலம் காக்கும் ஸ்டாலின் கேம்புக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் ஃபஸ்ட்டு அதில் நடத்தின இடங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ணி இங்கே.
அது அதே மாதிரி இதையும் கேன்சர் கேன்சர் அதே மாதிரி நீங்கள் கேட்ட புற்றுநோய்க்கு இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் இப்போ சார் சொன்னது புரிஞ்சது இல்லையாங்க.
சரி,
நம்ம அந்த மற்ற ஏரியாவில் அவங்கள ட்ரையாஜ் பண்ணினா யார் யாருக்கு தேவையோ அவங்க இந்த கேம்புக்கு அனுப்புறது. அதுக்கப்புறம் புற்றுநோய் பொறுத்த வரைக்கும் நம்ம ஓரல் வாய் புற்றுநோய், ஒவேரியன் புற்றுநோய், அதுக்கப்புறம் கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், மற்ற இதர வகையான புற்றுநோய்கள் எல்லாத்தையுமே கண்காணிக்கிறதுக்கான சஸ்பெக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு உயர்தர டெஸ்டிங்க்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு.
பிரஸ்ட் கேன்சர்
ஸோ எல்லாமே அந்த அதே மாதிரி ஏன் நம்ம கார்டியாக் ரீனல் சிண்ட்ரோம்னு நிறைய பேருக்கு இப்போ வருது. இதே பிரச்சனை, அதே மாதிரி க்ரீ ரீனல் பிரச்சனை, கிரியாட்டினின் அளவு தெரிஞ்சால் அந்த மாதிரி மருத்துவ வல்லுநர்களின் ஆலோசனையின்படி அவர்களுக்கு உயர் சிகிச்சை வகையில் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அமையும்.
சார், குறிப்பா இந்த வயதானவர்களுக்கு இந்த முகாம் பத்தி தெரிஞ்சு கொள்றதுக்காக என்ன மாதிரியான நடவடிக்கை, நம்ம விழிப்புணர்வு ஏற்படுத்த என்ன மாதிரியான நடவடிக்கை எடுத்திருக்கோம்? குறிப்பா ஒரு ஒரு இடத்துல இன்டர்நெட் இருக்கவங்க ஈஸியா தெரிஞ்சுப்பாங்க. பட் வயதானவர்கள் அஹ், இந்த முகாம்ல வந்து பயன்பெறக்கூடிய வகையில, அவங்க தெரிஞ்சுக்கக்கூடிய வகையில என்ன மாதிரியான அவங்களுக்கு விழிப்புணர்வு?
கேபிள் டிவி, அப்புறம் உங்களுடன் ஸ்டாலின் ஸ்கீமில் நம்ம வைடாக.
ஆமாம் ஆமாம். இப்போ இந்த ஒன்று வந்து நலங்காக்கும் ஸ்டாலின் திட்டம், அதுக்கப்புறம் இப்போ மாஸ் கான்டாக்ட் ப்ரோக்ராம் நடக்கிறது, உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தில் மக்கள் வராங்க. அதுக்கப்புறம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு வராங்க. ஏன் சில சமயம் வரும்போது உங்கள் வீட்டில் வயதானவர்கள் இருக்காங்களா? உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்கிறேங்க. தேசிய முதியோருக்கான நிறுவனம் நேஷ்னல் இன்ஸ்டியூட் ஆஃப் ஏஜிங்கிறது ரெண்டே ரெண்டு இடத்துல தான் இருக்குது. ஒன்று எய்ம்ஸில் இருக்குது டெல்லியில், இன்னொன்று நம்ம கிங் இன்ஸ்டியூட் பக்கத்தில் இருக்குது. அதில் அவர்களுக்குன்னு பெயின் கிளினிக், வலி, அப்புறம் தடிக்கு விழுந்து காயம்படக்கூடிய வச க க பெயின் ஃபால் கிளினிக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் இஷ்யூஸ் இருந்தால் அதே மாதிரி அவங்களோட கால்சியம் லெவல் கம்மியாக இருக்கலாம். ஸோ அவர்களுக்கும் இந்த க நம்ம மக்களுக்கு ஏற்கனவே மக்களை தேடி மருத்துவம் அவங்க வீடை தேடி பார்த்துட்ருக்கோம். யார் யார்களுக்கு கூடுதல் சிகிச்சை தேவைப்படுதோ அங்கேருந்து அவங்களையும் வரவழைக்கிறதுக்கு ஏற்பாடு அந்த நம்மளோட அந்த அவுட்ரீச் ஆக்டிவிட்டி மூலமாக செய்யறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
சார், இப்போ இதுக்கு வந்து.